அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் திரை விளக்கம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு திரை விளக்கம். சிவாய நம எனும் ஆதி ஜீவப்படைப்பும் நமச்சிவாய எனும் அந்த ஆன்மஞானப் படைப்பும் மாய திரைகளென அறிக. பஞ்சாட்சரம் எனும் ஐந்தெழுத்தே ஒவ்வொரு எழுத்தையும் தலைமையாகக் கொண்டு இருபத்தைந்து எழுத்தாய் இருபத்தைந்து கர்த்தர்கள் ஆயின. ஐந்தெழுத்தே ஐம்பூதம் ஐந்து நிலை. சத்திய ஞான சபையில் அவ் உண்மையைக் காணலாம். கருந்திரை நீக்கி படைத்தல் எனும் புறப்புற இந்திரியக் காட்சியில் ஜீவன் சிக்குண்டு தன்னை அறியாது வாழும் வாழ்வே கருநீலத்திரை வாழ்வு. கருநீலத்திரை அகற்றினால் அஞ்ஞானம் அற்று ஜீவதுரியம் காணலாம். காத்தல் எனும் பச்சைத்திரை கடந்தால் பரதுரியம் காணலாம்.
அழித்தல் எனும் குற்றம் நீக்குதல் எனும் சிவப்புத் திரை கடந்தால் சிவதுரியம் காணலாம். மஞ்சள் வெள்ளை எனும் பக்குவம் வருவித்தல் அருள் விளைவித்தல் எனும் திரை கடந்தால் குருதுரியம் காணலாம். கலப்புத் திரை கடந்தால் சுத்த சிவதுரியம் காணலாம். இவை மாயையும் மாயையைக் கடந்த நிலையும் மாயையைக் கடந்த நிலையும் மேலும் செல்லாது, தடை நீக்க முடியாது. அருட்பெரும் ஜோதி காண தனிப்பெரும் கருணை பெற வேண்டும். அதற்கு சுத்த சன்மார்க்கம் காண வேண்டும். இது தருணம் ஊன்றிய தமிழ் மாமறை கிடைத்துளது. குருதுரியம் கண்ட ஆன்மா சுத்த சிவதுரியத்தில் கலவாது சுத்த சன்மார்க்கம் வந்து சத்திய தருமச்சாலையில் வந்து சத்திய ஞானசபையைக் கண்டு அண்ட பிண்ட எட்டு அம்பல காட்சியை தன்னில் கண்டு புறப்புறம் புறம் அகப்புறம் அகம் எனும் இந்திரிய கரண ஜீவ ஆன்ம ஒழுக்கத்தால் மாயத் திரையெல்லாம் அகற்றி இரக்கத்தால் தனிப்பெரும் கருணை பெற்று பொன்னம்பல திருச்சிற்றம்பல தடை அகன்று ஆன்மாவில் அருள் விளங்கக் கண்டு தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பேரருள் பேரின்ப பெருநடன அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆவோம்.
விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.